ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளிய திருப்புகழில் முன்னூத்தி இருபத்தி ஒன்றாவது பாடல் திருவடியை உணர வேண்டி பாடியது. ஸ்தலம் வள்ளிமலை. குடி வாழ்க்கை அன்னை மனையாட்டி பிள்ளை குயில் போல் பிரசன்ன மொழியார்கள். குலம் வாய்த்த நல்ல தனம் வாய்த்ததென்ன குருவார்த்தை தன்னை உணராதே. இட நாட்கள் வெய்ய நம நீதி தொய்ய இடர்கூட்ட இன்னல் கோடு போய் இடு காட்டில் என்னை எரியூட்டி முன் இரு தாள்கள் தம்மை உணர்வேனோ. வட நாட்டில் வெள்ளி மலை காத்து புள்ளி மயில் மேல் திகழ்ந்த குமரேசா. அடி வாட்டி வள்ளி அடி போற்றி வள்ளி மலை காத்த நல்ல மணவாளா. அடி நாட்கள் செய்த பிழை நீக்கி என்னை அருள் போற்றும் வன்மை தரும் வாழ்வே. அடி போற்றி அள்ளி முடி சூட்ட வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே. இடு காட்டில் என்னை எரியூட்டி முன் முன் இரு தாள்கள் தம்மை உணர்வேனோ. அடி போற்றி அள்ளி முடி சூட்ட வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே. அடியார்க்கு நல்ல பெருமாளே. அடியார்க்கு நல்ல பெருமாளே.
இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். வடநாட்டில் உள்ள வெள்ளிமலையை காத்து புள்ளிமயில் மீது விளங்குகின்ற குமார கடவுளே, அழகிய வள்ளி நாயகியின் திருவடியை புகழ்ந்து வள்ளிமலையில் சமயம் பார்த்து நின்ற நல்ல மணவாளரே, அடியேன் முன்னாளில் செய்த குற்றங்களை பொறுத்து நீக்கி அடியேன் உமது திரு அருளை போற்றுகின்ற சீலத்தை தந்த பெருவாழ்வே, உமது திருவடிகளை போற்றி தாமரை மலர் சென்னியில் சூட்ட வல்ல அடியார்களுக்கு இனியவராக விளங்கும் பெருமையில் சிறந்தவரே. இல்லற வாழ்வு, தாய், மனைவி, மக்கள், இனிய மொழி பேசும் புதல்வியர், குலம், இனிய செல்வம் போன்ற இவையெல்லாம் எனக்கு இருக்கிறது என்ற ஆணவம் கொண்டு குருநாதரின் உபதேச மொழியை உணர்ந்து அறியாமல் வாழ்நாளை கழிக்க யமன் நெருங்கி வந்து துன்பம் தர துன்பத்துடன் என்னை கொண்டு போய் சுடுகாட்டில் சுடுவதற்கு முன் உன் திருவடிகளை உணர்ந்து உய்ய அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். குருநாதர் மனித உருவம் எடுத்து வந்த தெய்வம். அப்படி நினையாமல் மனிதராக எண்ணினால் நற்கதி அடைய மாட்டார்கள். குரு வார்த்தைக்கு மறுவார்த்தை நினைக்க கூடாது. முருகா, தீயில் உடம்பு ஒரு நொடியில் சாம்பலாகி ஒழியும். அப்படி கரியும் முன் உனது திருவடியை உணர்ந்து உய்ய அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். வள்ளி நாயகனே, மரணம் அடையும் முன் உன் சரணம் அடைய அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் புறப்பட்டுகளில் காலத்தை வீணாக்காமல் முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவர் அருளால் அவர் தாள் வணங்கி குரு உபதேசப்படி நன்னெறிகளை கடைபிடித்து அவர் அருளுக்கு பாத்திரமாக முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.